உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நம்மளுடைய வாழ்க்கையிலேயே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு கோவில் குளம் கட்டினது உண்டா, என் மூதாதையர்கள் கட்டியிருக்காங்களா, யாராவது எங்கள் குடும்பத்தில் செய்ய முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு ஒரு கோவில் குளம் கட்டுவதை அவ்வளோ பெருசாக சொல்லுவாங்க. அப்போ ஒரு கும்ப கலசம் வைக்கணும். ஒவ்வொரு வீட்லேயுமே கும்பகலசம் எப்போ வைக்கிறாங்க? ஒரு கல்யாணம் காட்சி, வீடு மனை அதெல்லாம் ஒரு அலங்காரம் பண்ணும்போது ஒரு கலசத்தை தூக்கி வைப்பாங்க. அந்த ஒரு பாக்கியம் இருக்கிறவங்க இந்த பூமியில் பிறந்தே ஆகணும். எல்லாருக்கும் கும்பராசியில் ஒரு வீடாவது கட்டி ஆகணும். ஆனால் சில நேரங்களில் சில பேருடைய முயற்சிகள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் அவர்களுடைய பூர்வ புண்ணியானாம்னு சொல்லக்கூடியது. என்கிட்ட அஞ்சாம் அதிபதி புதன், எட்டாம் அதிபதியும் புதன் தான். படிக்கிற நேரத்தில் விளையாடுறது, விளையாடுற நேரத்தில் படிக்கிறது, ரெண்டாம் கட்ட நேரத்தில் அவஸ்தைப்படுறது, இப்படியெல்லாம் அவங்க முன்னோர்கள் மனோநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த கும்பராசி சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். மொத்தத்தில் இந்த ஐப்பசி மாதத்தில் கும்பராசி நேயர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் தெளிவாக இருப்பாங்க. எப்படிப்பட்ட தெளிவு? தன்னோட மனம் என்ன சொன்னுச்சோ அதுக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள போய் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஏழை நாடு சனி என்பது ஒரு காரணத்தை காட்டினாலும் கூட இவங்களுடைய இயற்கை சுவாபமே அப்படி தான். இயற்கை சுவாபம் என்ன பண்ணுது அண்ணா, எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கும். கொண்டாந்து வச்சுன்னா பத்திரமா வச்சுருக்கோம். இந்த கும்பத்தில் பாருங்கள், வெறும் அந்த நவ தானியங்கள் வச்சுருப்பாங்க. பன்னெண்டு வருஷத்தில் எங்கேயாவது பஞ்சங்கள் வந்ததுன்னா ஒரே ஊரே கா நான் அப்படியே காடு வெள்ளமாக மாறி ஒன்றுமே எல்லாம் அப்புறம் அஸ்தமிச்சு போகிற மாதிரி போய் அந்த நேரத்துக்கு என்னென்னா அந்த கலசத்தில் இருக்க விதையை எடுத்து தான் விசிறி விட்டு அதுலேருந்து முளைக்க வச்சு அந்த சமூகத்தை வளர்த்து வருவாங்க. அப்படி தான் இந்த கும்பராசி நேயர்கிட்ட போய் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இவர்கள் வட்டிக்கெல்லாம் விடக்கூடாது. வட்டிக்கு விட்டாங்க தொலைஞ்சிங்க. வட்டியும் வாங்கக்கூடாது, வட்டியும் வாங்க மாட்டீங்க. யாரோட பிரச்சனையும் அகப்படவே மாட்டீங்க. கையெடுத்து கும்பிட்டா கும்பிடுவீங்க, மதிச்சா மதிப்பு, நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது. இல்லைங்க நீங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேண்ணா, இல்லைங்க இல்லைங்க உங்களுக்கு தெரியாதே நான் சொல்லிட போகிறேன்னா அப்படியே கலட்டிக்கிட்டு போயிடுவீங்க. அப்படிப்பட்ட ராசியில் இன்றைக்கி என்ன பண்ணுது தெரியுமா? இந்த ஐப்பசி மாதத்தில் ராகு உள்ளே உட்காந்துக்கிட்டு மண்டையை குடச்ச கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
டாக்டர்கிட்ட போனீங்க, உங்கள் உடம்ப அப்படியே அப்படியே கொத்தி கொதறி எடுத்து போடுவாங்க. மனமும் கெட்டு போயிருக்கு, உடலும் கெட்டு போயிருக்கு. சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு முப்பது வயசாக இருக்குன்னா அதை ஒரு மாதிரி ஸ்கேன் பண்ணுவான். நாற்பத்தஞ்சு வயசாக இருக்கீங்கன்னா அதை ஒரு மாதிரி ஸ்கேன் பண்ணுவான். அதே அறுபது வயசாக இருக்குன்னா அதை ஒரு மாதிரி ஸ்கேன் பண்ணுவான். பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு அவன் ஸ்கேன் பண்ணுற முறை வித்தியாசமாக இருக்குங்க. அதனால் அந்த வயசுக்கு ஏற்றது மாதிரி உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு ஒரு பலனை தரும். எப்படி தரும்? உங்களுக்கு ரெண்டு கூடைய குரு என்ன பண்ணுறாரு, உங்களுடைய அஞ்சாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு யாரை பார்க்குறாரு? உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்த்து அதே ஒன்பதாம் பார்வையாக உங்களையும் பார்க்குறாரு. எவ்வளோ ஒரு த்ரில்லான வேலையை பாருங்கள். லாபாதிபதி ரெண்டாம் அதிபதி அப்படியே அங்கே போய் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய சாரத்தில் இருந்துக்கிட்டு செய்கிறதுனால எங்கேருந்தோ வருது, எங்கேயோ போகுது. அப்படி ஏதோ நான் நான் என்னை பொறுத்தவரை நல்லா இருக்கேன்ப்பா, நான் எனக்கு என்னப்பா, அப்படியே எந்த ஒரு விஷயத்துலையும் ஒருத்தவங்களோட கலந்து ஊடுருவி செய்ய மாட்டாங்க, முடியாது. உங்களுக்கு அந்த எண்ணம் வராது. நான் யாருக்கும் தொல்லை கொடுக்கல, யார் தொல்லை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அது மாதிரி அது உங்களால் எப்படிங்க இருக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது ஒரு சிலர் சொல்லுவாங்க அவரோட சுவாபங்கன்னுவாங்க, ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்க அவருக்கு அவரோட நமக்கு பழக தெரியலன்னுவாங்க. இது அவங்கவுங்க வர்றவங்களை பொறுத்து அவங்கவுங்க புரிஞ்சிக்கிற விதத்தை பொறுத்து அது மாறுமே தவிர, எப்படியா இருந்தாலும் கும்பராசி நேயர்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் சிறப்பு குறையாத இருப்பீங்க. தானம் தர்மம் மட்டும் நீங்கள் செய்துவிட்டால் உங்களை வெல்வது யாரும் இல்லை. இல்லாட்டினா ஒரு சிலரை பாருங்கள், சொறி சிரங்கு படை நோய், அந்த வெள்ளை பெண்களாக இருந்தால் வெள்ளைப்படுறது, ஆண்களாக இருந்தால் மேலே வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்குல்ல, அது மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வர்றது, இது மாதிரி சில பேர் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு எதுலேயும் பட்டும் படாதமாக ஒதுங்கியிருப்பாங்க. ஆழ் மனதில் பிரச்சனை, உடம்புக்குள்ளே சில இடங்களில் சொல்ல முடியாத பிரச்சனை, இதெல்லாம் சொல்ல முடியாது. இது இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயதிற்குள்ளவங்க பிரச்சனை இருந்தால் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து இன்றைக்கி மருத்துவ ரீதியாக என்ன நடக்கும் எப்படி நடக்கும்னு நீங்களே நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதிங்க, புரிஞ்சிங்க. ஏன்னு கேட்டால் பல விதத்துலேயும் நாங்கள் கற்று எடுத்து எல்லாம் பார்த்தாக்க மக்கள் வந்து தன்னைத்தானே தான் நினச்சி தான் உலகம்னு போகிறாங்க. சரி, என்ன பண்ணுறது?
எத்தனையோ வைத்திய முறைகள் வந்துருச்சு. அத்தனை வைத்திய முறைஞ்ச வந்தாலும் சிம்பிளாக வாழ்கிறவங்க இந்த கும்பராசி நேயர்கள் தான். ஒரு சிலர் தான் ரொம்ப வயதானவங்க, ரொம்ப ரொம்ப வயதானவங்க, அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அவங்க எல்லா விதத்துலேயும் விட்டு கொடுக்காத அளவான சாப்பாடு, அளவான முறை, இப்படி வாழ்கின்ற தன்மையும் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையானது இந்த புரட்டாசி மாதத்தில் கும்பராசி நேயர்கள் மிக அற்புதமாக இருப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.